காஞ்சிபுரம் மாவட்டம் அண்ணாதி.மு.க சார்பில் மாவட்ட பேரவை செயலாளர் KS Somasundaram ஏற்பாட்டில் ஓரிக்கை பகுதியில் சுற்று வட்டாரத்தில் அமைந்துள்ள கடைகள், தொழில் நிறுவனங்கள், வியாபாரிகள் உள்ளிட்டோருக்கு காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக அரசின் நிர்வாக தோல்வியால் தொடரும் குற்றங்கள், காவல் நிலைய படுகொலைகளை உள்ளிட்ட விடியா திமுக அரசின் சீர்கேடுகளை எடுத்துரைத்து கண்டன கோஷங்களை எழுப்பி பொதுமக்கள் இடையே அதிமுக அரசின் சாதனைகளை கூறி வருகின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அரசு அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மாவட்ட அவை தலைவர் குன்னவாக்கம் ஆர். கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். டி. சேகர், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் we. Vallinayagam, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, இணை செயலாளர் கோபால், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், அண்ணாப்பட்டு தலைவர் விஸ்வநாதன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம் காமராஜ், நகர கைத்தறி பிரிவு செயலாளர் வாசு, பகுதி செயலாளர் கோல்டு ரவி, ஒன்றிய கழக செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் டாக்டர் சே. ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, மாவட்ட பேரவை இணை செயலாளர்கள் படுநெல்லி தயாளன், கோல்ட் மோகன், வட்ட செயலாளர்கள் ஆர்.டி. பெருமாள், ஒரிக்கை பிரவீன் குமார், மாவட்ட பாசறை துணை செயலாளர் சந்திரசேகர், பாசறை ஜி. பெருமாள், பாசறை கே. செல்வம், 45 வட்ட பிரதிநிதி பாபு போட்டோ சந்திரன் உள்ளிட்ட திரளான அண்ணாதி.மு.க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.